தமிழக விவசாயிகள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். வறுமையாலும் கடன் தொல்லையாலும் தொடர்ந்து தற்கொலை செய்து கொண்டு வருகிறார்கள். 300க்கும் மேற்பட்ட விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டும் அதிர்ச்சியாலும் மரணமடைந்திருக்கிறார்கள். இதையே தாங்க முடியவில்லை. விவசாய சங்கங்கள் எல்லாம் துடித்து போய் தற்கொலை சாவை தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினுடைய தமிழ்நாடு விவசாயிகள் சங்கங்களின் கூட்டு இயக்கத்தினுடைய அவைத்தலைவர் டெல்லியிலே ஐயா கண்ணு போராடி கொண்டிருக்கிறார். அரசு தலையிட வேண்டும், பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்ற ஒரு நெருக்கடியை உருவாக்குவதற்காக டெல்லியிலே போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி பிரச்சனையை தீர்ப்பதற்கு முயற்சி செய்யாமல் விவசாயிகளை அலைய விட்டு தற்கொலை சாவுகள் அதிகரிப்பதற்கான சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இதை பார்த்து பொறுக்க முடியாத விவசாயிகள் நன்றாக இருக்க வேண்டும், விவசாயி வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற விவசாய ஆர்வலர்கள், இளைஞர்கள், மாணவர்கள், ஜல்லிக்கட்டு போராளிகள் கடலிலே இறங்கி போராடுகின்ற சூழ்நிலையை இன்று நாங்கள் செய்திகளிலே பார்த்தோம். எங்களால் இது தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் நாங்கள் சொல்வது, இந்த மாநில அரசை எதிர்த்து போராட வேண்டும், இந்த மத்திய அரசை எதிர்த்து போராட வேண்டும். அந்த போராட்டத்திற்காக நீங்கள் யாரும் உயிரை விட்டுவிடக்கூடாது. தண்ணீரிலே இறங்கி உயிரை விடுவதை விட மண்ணிலே இருந்து போராடுவோம், போராட்டத்திலே உயிரை விடுவோம். நாம் போய் தண்ணியிலே இறங்கி தற்கொலை செய்து கொள்வதால் ஆகப்போவதொன்றுமில்லை. சாவுகளின் எண்ணிக்கையில் ஒன்று கூடும், இரண்டு கூடும். ஆகவே மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் ஜல்லிக்கட்டு போராளிகளுக்கும் விவசாய ஆர்வலர்களுக்கும் தமிழ்நாடு விவசாய சங்கங்களின் தலைவர் கூட்டு இயக்கத்தின் தலைவர் என்ற முறையில் கரம் கூப்பி வேண்டிக் கொள்வதெல்லாம், நீங்கள் தயவு செய்து போராட வாருங்கள். 3ஆம் தேதி தமிழகம் முழுவதும் கடையடைப்பு போராட்டம், வேலை நிறுத்த போராட்டம் அறிவித்திருக்கிறோம். இந்த போராட்டத்தில் நீங்கள் வேலைக்கு செல்லாதீர்கள், வீடுகளுக்குள்ளா இல்லாமல் வீதிக்கு வாருங்கள். அறவழியில் தனிநபர் சத்தியாகிரக போராட்டமாக நடத்துவோம். எந்த இடத்திலும் நம் உயிரை மாய்த்து கொள்ளுகிற மோசமான வீரமான முடிவை எடுக்க வேண்டாம். அந்த முடிவு தவறானது. ஒரு விவசாயி இறப்பதை கூட பொறுத்து கொள்ள முடியாத நாங்கள் விவசாயிகள் போராட்டத்தை ஆதரித்து மாணவர்களும் இளைஞர்களும் இறப்பதை எந்த சூழ்நிலையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எங்களுக்கு தேவை போராளிகள், தளபதிகள் அத்துணை பேரும் இந்த மண்ணில் இருந்து வீரமாக நின்று போராடுவோம். நாம் மீண்டும் ஒரு தற்கொலை போராட்டத்துக்கு போக வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். வருகிற 3ஆம் தேதி தமிழகம் முழுவதும் அசையாமல் தமிழகம் முழுவதையும் முடக்கி போட வேண்டும். ரயில்கள் ஓடாது, பஸ்கள் ஓடாது, வீடுதோறும் போராட்டம் இருக்கும், வீதிதோறும் போராட்டம் இருக்கும். இளைஞர்களே, மாணவர்களே, எல்லோரும் தமிழகம் முழுவதும் ஆங்காங்கு இருக்கிற இடத்தில் வீதிக்கு வாருங்கள், போராடுங்கள், போராடுவோம். தமிழகத்திற்கு, தமிழக அரசிற்கு, தமிழக மக்களை காக்க தவறிய இந்த மாநில அரசுக்கு பாடம் புகட்டுகிற போராட்டமாக, விவசாயிகளின் கோரிக்கையை நிறைவேற்றாத மத்திய அரசுக்கு கண்டனம் தெரிவிக்கின்ற போராட்டமாக 3ஆம் தேதி போராட்டம் இருக்க வேண்டும். அந்த போராட்டத்திற்கு ஒத்துழையுங்கள். தயவு செய்து தற்கொலை முடிவுக்கு இறங்காதீர்கள், கடலில் இறங்காதீர்கள் என்று வேண்டிக் கொள்கிறோம்.